Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட name Mahindra five seven five D I. இந்த வண்டியோட மாடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஹெச்பி. ஸ்டேரிங் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோட அவைலபிளாக இருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னா அறுபது ஹவர்ஸ் தான் வண்டி ரன் ஆகிருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. மிக குறைந்த மணி நேரம் தான் வண்டி ரன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் ரிஜிஸ்ட்ரேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் இன்னும் எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியை யார் பை பண்ணுறாங்களோ அவங்க பேர்லேயே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தர மாதிரி ஓனர் சைட்லேருந்து சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Attur அப்படின்றதுல லொக்கேட் ஆயிருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய். இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் கிடையாதுங்க, நெகோசியபிளாக நீங்கள் நேரில் போய் விலையை அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். வண்டியை எடுக்கிறதுக்கு முன்னாடி ட்ரையல்ஸ் பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் வண்டி ட்ரையல்ஸ் பார்த்து விலையை அனுசரித்து பேசி எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வீடியோக்களை நீங்கள் மேலும் பார்க்கணுன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. Thanks for watching friends.